Hello TNPSC aspirants, திருக்குறளை பற்றி மேலும் கொஞ்சம் தகவலை பார்க்கலாம். திருக்குறளை வந்து ஜி போப் அவர்கள் வந்து 1886இல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அவர் வந்து திருக்குறளை 40 வருஷம் படிச்சிருந்தார். அதே மாதிரி திருக்குறள் வந்து ரஷ்யாவில் அணு துளைக்காத ஒரு பாதுகாப்பு பெட்டகத்தில் இன்றைக்கும் வச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி இங்கிலாந்தில் வந்து திருக்குறளையும் பைபிளையும் ஒன்றா வச்சுருக்காங்க. இங்கிலாந்தோடைய மகாராணி விக்டோரியா அவங்க வந்து காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு திருக்குறளை தான் படிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளில் அறத்துப்பாலையும் பொருட்பால் இந்த இரண்டு அதிகாரத்தை மட்டும் வீரமாமுனிவர் வந்து லத்தீனில் மொழிபெயர்த்திருக்காரு. அதே மாதிரி உடைமைங்கிற அதிகாரம் வந்து திருக்குறளில் 10 அதிகாரம் இருக்குது. திருக்குறளுக்கும் ஏழுக்கும் நிறைய, ஏழுங்கிற எண்ணுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். திருக்குறள் வந்து 7 சீர் இருக்கு கொண்டது. மேலே 4 சீர் இருக்கும், கீழே 3 சீர் இருக்கும், 2 அடிகள் இருக்கும். ஏழுங்கிற வார்த்தை வந்து திருக்குறளில் வந்து ஏழுங்கிற வேர்டு வந்து திருக்குறளில் 8 டைம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி திருக்குறள் உள்ள அதிகாரம் 133, அதை கூட்டினாலும் 7 வரும். 1330 குறள், அதை கூட்டினாலும் 7 வரும். 107 மொழிகளுக்கு மேலே திருக்குறள் இருக்குது. அதே மாதிரி கோடிங்கிற வேர்டு வந்து 7 முறை யூஸ் பண்ணியிருக்காங்க. திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 1812இல் நமக்கு எப்போ திருக்குறள் ஃபஸ்ட்டு நமக்கு கிடச்சிது அப்படின்னா 1812இல் முதல்ல மலையத்துவன் மகன் ஞானப்பிரகாசன் அவங்க தான் ஃபஸ்ட்டாக நமக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்தாங்க. 1840இல் பரிமேல் அழகர் உரை 10 பேர் எழுதுனாங்கல்ல, அதில் பரிமேல் அழகர் உரை தான் வந்து சிறந்தது. ஃபஸ்ட்டு எழுதுனது யாருன்னா மணக்குடவர். அதில் தர்மருங்கிறவர் தான் வந்து காலத்தால் முந்தியவர். திருக்குறளில் வந்து 2 மலர்களை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க, அனிச்சம், குவளை. ஒரே ஒரு பழத்தை பற்றி தான் குறிப்பிட்டிருப்பாங்க, நெருஞ்சி. ஒரே ஒரு விதை, குன்றிமணி. குறிப்பறிதல்ங்கிற அதிகாரம் 2 இதுலேயும் வரும், பொருள்லேயும் வரும், இன்பத்துலேயும் வரும். 2 மரத்தை பற்றி குறிப்பிட்டிருப்பாரு, பனை, மூங்கில். நீங்கிறது வேர்டு தான் வந்து லெட்டர் தான் வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. திருக்குறளில் வந்து எந்தெந்த இதில் மொழிபெயர்த்திருக்காங்க, யார் யார் மொழிபெயர்த்திருக்காங்கன்னு பார்த்தா வீரமாமுனிவர் நமக்கு தெரிஞ்ச மாதிரி லத்தீன், ஜி போப் வந்து ஆங்கிலத்தில், கார்ல் கிராலிங்கிறது வந்து ஜெர்மனியில், ஏரியல்ங்கிறது வந்து ஃப்ரெஞ்சில். Thank you.